ஹே காய்ஸ், இந்த எபிசோடோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவங்களோட செக்ரட்டரியும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா அந்த ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கும் இல்லையா, நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டு பாட்டி தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது வந்துட்டு அவங்க மூணு பேர் தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த செக்யூரிட்டி கேமராலாம் செக் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்போவும் வந்துட்டு ஒரு விஷயமும் கிடைக்கல, அதில் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓஹோ, அப்போ வந்துட்டு அந்த வாட்ச்மேனை செக் பண்ண சொன்னேங்கும் போது அந்த வாட்ச்மேன் அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஒன் லேக் ருபீஸ் வந்துட்டு யாரோ போட்டிருக்காங்க, அவன் அதுக்கப்புறம் காணாமல் போயிருக்கான் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஓ, அப்போ யார் போட்டிருப்பாங்க? அப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு இப்போ காசே இல்லை, அவனால் போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பா ஆன்ட்டி வந்துட்டு எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை சொல்கிறான் அவன். அப்போ இன்னொருத்தி அவ ஒருத்தி தான், ஒருவேளை அவளாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது நம்ம கரெக்டான ஒரு லீடு வேணும், அது இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதை நம்ம வந்து பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து பேசி முடிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கா, அவங்க கடன் எல்லாம் அடைச்சாச்சு, இனிமேலாவது கடன் வாங்காமல் இருங்க அப்படின்னு சொல்கிறா. இனிமேல் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறா. நீ எங்கே போகிறங்கிற அட்ரஸை சொல்லிட்டு போ, அப்போ தானே நானும் வந்துட்டு நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறான். நீ வந்துட்டு எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், ஏன் அங்கே வந்து காசு கேட்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்கும்போது, ஆமாம் அட்ரஸ் தெரிஞ்சால் தானே என்னால் வர முடியும், வந்து உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் என்னை பார்க்க வேண்டாம், உங்களால தான் இந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கா. அவங்க அப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினோட இந்த பழைய ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா டாக்டர், அவன் இருந்துட்டு வந்துடுறான். அவன் வந்ததுக்கப்புறமா என்ன சொல்கிறான்னா, நீ எங்கே கிளம்பிட்ட, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாரி என்னால் இப்போ சொல்ல முடியல, மேலும் மேலும் வந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் விரும்பலை, உங்ககிட்ட இருந்து நான் காசு வாங்கணும்னு நினைக்கல, அதனால வேற ஒருத்தங்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டேன், அவன் வீட்டுக்கு நான் இப்போ போயே ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. யார் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது அதை என்னால் இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு வந்துட்டு அவ சொல்கிறா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. வேற யாரு, நம்ம ஹீரோ தான் கூப்பிட்டுருக்கான். அவன் என்ன சொல்கிறான்னா, நீ இன்னும் கிளம்பி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு உடனே வர முடியாது, எனக்கு டைம் வேணும், இங்கே வந்துட்டு நான் எங்கள் அப்பாட்டெலாம் சொல்லிட்டு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி சொல்லும்போது சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிற குரலை வந்துட்டு நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு கேட்டுறான். அவன் வந்துட்டு கேட்குறான், உனக்கு அவன் கூட இருக்கிறது தானே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். எனக்கெல்லாம் வந்துட்டு அவன் கூட இருக்கிறது பிடிக்க கிடையாது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்கே உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்ததுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் ரொம்பவே பயப்படுறான், அவனை இதை அடிச்சிருவான்னு சொல்லிட்டு அவனை எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, இவனுக்கெல்லாம் நீ ஏன் பயப்படுற, நீ அவன் வீட்டுக்கு போக தேவையில்லை, ஒழுங்கா வா, நம்ம அப்ராட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்றான். அப்போ வந்துட்டு ஹீரோயின் எல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நம்ம ஹீரோயினும் ஒருத்தன் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு அவனை தள்ளி விட்டுட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினை அவனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறான்.
நம்ம ஹீரோயினை காரில் கூட்டிகிட்டு போகிறான் இல்லையா நம்ம ஹீரோ. அப்போ போகும்போது கிஸ் பண்ணுறான். நம்ம ஹீரோயின் சுத்தமாக விட மாட்டேங்கிறான். உனக்கு என்ன தைரியம், நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து உன்னோட ஹஸ்பண்ட் தானே, இது கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ திரும்ப திரும்ப ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு பிடிச்சி தள்ளி விட்டுறா. ஒழுங்காக வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறா. நம்ம ஹீரோ வந்துட்டு யோசிக்கிறான், இது கூட வந்துட்டு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. நீ பண்ணதுக்கெலாம் வந்துட்டு நான் இவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. நான் என்ன ஒன்று கொடுமை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி இதே மாதிரி சண்டை போட்டுட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ ரொம்ப கோவத்தில் ரொம்ப ஸ்பீடாக வண்டி ஓட்டிடுறான். அப்படி ஓட்டும் போது நம்ம ஹீரோயின் சீட் பெல்ட் கூட போட்டிருக்க மாட்டா. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தா ஒரு இடத்துல போய் இடிக்கிற மாதிரி போயிடுறான். நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டு அவன் ஃபஸ்ட்டு காப்பாற்றுறான், எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு தான் அடிபட்டிருக்கும். அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, என்ன இவன் நல்லவன் மாதிரி நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ வந்துட்டு உடனே கேட்குறான், என்னாச்சு உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இல்லை இல்லை எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்கிறா. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம ஹீரோயின் மெதுவாக பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கும்போது இன்னும் மெதுவாக அவன் நாளைக்கு வந்து சேரு வீட்டுக்கு அப்படிங்கும்போது, ஏன் இந்த மாதிரி திட்டிகிட்டே இருக்கான் இவன் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வந்துட்டு அவன் வீட்டுக்கு போகிறான். நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்கல அங்கே போகிறதில்ல. அப்போ கரெக்டாக கீழே விழுந்துடுறா. கீழே விழும்போது வந்துட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, எப்போ பார்த்தா இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை தூக்கிக்கிட்டு அவன் பாட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எதாவது சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு அவன் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது வந்துட்டு எங்கள் அம்மாலாம் இங்கே இல்லை, நீ ஜெயில் போனதுக்கப்புறமா அவங்க பிடிக்காம இங்கேருந்து அப்ராட் போயிட்டாங்க, இப்போ வந்துட்டு நான் மட்டும்தான் இருக்கேன், நீ வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும், அதுதான் உன்னோட வேலை, தேவையில்லாமல் எந்த ஒரு அட்வான்டேஜும் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். நம்ம ஹீரோனும் அப்போல்லாம் எதுவும் நடக்காது, நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டு நம்ம ஹீரோக்கு அடிபட்டிருக்கும் இல்லையா, அப்போ வந்துட்டு அவன் மருந்து போட்டுட்ருப்பான். அப்போ அவனால் வந்துட்டு இன்னொரு கையில் வந்துட்டு மருந்து போட முடியாது. அப்போ நம்ம ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணுறா. அப்போ வந்துட்டு இப்போ எதுக்கு நீ நல்ல மாதிரி ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். நான் வந்துட்டு அப்படிலாம் கிடையாது, நீ தான் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பவும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சண்டை போட்டுருக்கும்போது நம்ம ஹீரோயினே வந்துட்டு அந்த மருந்தெல்லாம் வச்சு விட்டுறா. நம்ம ஹீரோக்கு வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு. என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அந்த டாக்டர் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டு நான் இனிமேல் உன் கூட தான் இருக்க போகிறேன், எனக்கு உன் கூட இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கத்தியால் குத்துற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோ பயந்து போய் டக்குன்னு எந்திரிச்சிடுறான். ஐயோ உன்னோட குத்திட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வெறும் கனவு. உடனே அவன் ரொம்ப ஷாக் ஆயிடுறான், எங்கடா அவ அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவள் அப்படியே தூங்கிக்கிட்டு இருப்பாள். எங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதே இடத்துல படுத்து தூங்கிட்டு இருப்பாள். நம்ம ஹீரோட பேரை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் போய் கேட்கும்போது இவன் ஒரு நாய் அப்படின்னு சொல்லுவாள். உடனே நம்ம ஹீரோக்கு வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆயிரும், நீ என்னை திட்டிட்டு தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே தள்ளி விட்டுருவான். கீழே தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து போ பார்க்குறான். அப்போ இருந்துட்டு என்னை விட்டுட்டு போயிடாத, எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஹீரோனுக்கு ரொம்பவே குளிருது. அதனால் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அந்த பெட்ஷீட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து போத்தி விட்டுட்டு சரி அவள் உள்ளே கொண்டு போய் படுக்க வச்சலான்னு சொல்லிட்டு உள்ளே படுக்க வைக்கும் போது நம்ம ஹீரோயின் எந்திரிக்கிறா, என்ன நினச்சிட்டு இருக்கே நீ, வேணும்னே வந்துட்டு என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்கறியா அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ சொல்ல, நான் வந்து உன்னோட ஹஸ்பண்ட் இது கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூடாது அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்து அங்கே இருக்கிற கத்தி எடுத்துகிட்டு போய் எங்கள் கிட்ட வராது அப்படின்னு சொல்கிறா. ஓஹோ நைட்டு நடந்த மாதிரி என்ன குத்தலான்னு பார்க்குறாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். சரி கொத்து, உனக்கு அதானே வேணும், உனக்கு என்ன கொல்லணும், கொன்னுட்டு அவன் கூட போய் இருக்கணும், சரி கொல்ல என்ன கொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது கொல்ல வந்து என்னை கொன்று தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கத்தி இருக்கு இல்லையா அதை வந்துட்டு கையில் பிடிக்கிறான். அப்போ வந்துட்டு அவன் கையில் ஃபுல்லாக வந்துட்டு கீச்சி விட்டுருது. அதனால் நிறைய பிளட்டும் கீழே போகுது. தேவையில்லாம் இந்த மாதிரிலாம் யோசிக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை கீழே தூக்கி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடறான். நம்ம ஹீரோயின் முடிக்கிறா, என்னடா இது இவன் இப்படி ரொம்ப சைக்கோ மாதிரியே இருக்கான், கொஞ்சம் கூட மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோ இருந்துட்டு ஆஃபீஸ் போயிருக்கான். அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான், இருந்தாலும் வந்துட்டு ஆஃபீஸ் போயிருக்கான். அப்படி ஆஃபீஸ் போகும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்க, தலையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. அவன் அப்படியே வந்துட்டு அந்த டேபிள்லேயே படுத்துறான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கேட்குறா, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் வந்துட்டு கிஸ் பண்ணுற மாதிரி போகும்போது தான் தெரியுது அது வந்து ஹீரோயினில் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு என்னை விட்டுருங்க பாஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறிக்கிட்டு இருக்கான். எனக்கு வந்து பொண்ணுங்களை தான் பிடிக்கும், உங்களை மாதிரி ஆளுகளை சுத்தமாக பிடிக்காது, அது உங்களை மாதிரி அரகண்டான ஆளை எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். நீ எப்பட்றா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு உலகம் எங்கேருந்து எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்துட்டு போக சொல்லிடுறான். என்னடா இது பைத்தியக்காரங்களா இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கான். என்னாச்சுன்னு பார்த்தா அவனுக்கு ரொம்பவே ஃபீவராக இருக்குது. அது கூட வந்துட்டு அவன் சரி பண்ணாமல் அவன் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்கே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி குழந்தைய பார்க்க அப்ராட் போகலாமா வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை இல்லை என்னால் இப்போ வர முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்னால் இப்போல்லாம் வர முடியாது, என் மேலே நிறைய ப பழி போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கிளியர் பண்ணிட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அவன் வந்துட்டு சரி இந்தா பாரு குழந்தை ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இப்படி பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஒருத்தி ஃபோட்டோ எடுக்கிறா. யாருன்னு பார்த்தா அதான் வந்துட்டு ஹீரோனோட தங்கச்சியை கொன்னாலே அவள் தான் வேணும்னே ஃபோட்டோ எடுத்து நம்ம ஹீரோவுக்கு சென்ட் பண்ணிடுறான். இப்படி ஃபோட்டோ எடுக்கிறத நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா அவனும் பார்த்தாரான். பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவனை பிடிக்க போகணும்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிறான். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் என்னை பற்றி இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ தான் அவன் நோட்டீஸ் பண்ணுவான், ஓஹோ இவ வந்துட்டு ஏதோ ஃபோட்டோ எடுத்திருக்கா, அவளை போய் நான் பிடிக்கணும், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அங்கே இருக்க சொல்லிட்டு அவன் வந்துட்டு துரத்திட்டு போகிறான் அவளை. நம்ம ஹீரோ இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகுறான். இதுக்கப்புறமா வந்துட்டு இவன் இருக்கான் இல்லையா நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு, அவன் ஒரு வழியாக வந்துட்டு அவளை கண்டுபிடிச்சிட்றான். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது டெலிட் பண்ணு, உனக்கு வேறு வேலையும் இல்லை, இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க டெலிட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்போது நான் அவ இருக்கா இல்லையா, நம்ம ரெண்டு பேரையும் ஒரே டீமாக இருக்கக்கூடாது, உனக்கு வந்துட்டு அவள் தானே வேணும், ஹீரோயின் அவள் தானே வேணும், எனக்கு அவன் வேணும், நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீமாக இருந்துக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு மாதிரி கேவலமான ஜென்மம்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். என்ன கேவலமான ஜென்மம் கிடையாது, அந்த சர்டிஃபிகேட்டை நீ தானே ரெடி பண்ண அப்படின்னு சொல்கிறான். எந்த சர்டிஃபிகேட்டு அப்படின்னு சொல்லும்போது அதான் நம்ம ஹீரோனால குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து இவன் தான் வந்துட்டு போலியாக வந்துட்டு கிரியேட் பண்ணியிருப்பான். உடனே அவன் என்ன சொல்கிறான்னா, ஓஹோ உனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கா, சரி நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறான். இத்தனை நாள் அளவை நினச்ச இவனே இவன் தான் இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கூட சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்டிஃபிகேட்டும் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கான் இவன் தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு டீல் போட்டுக்கிட்டாங்க. ஹீரோ வந்துட்டு அவளுக்கும் ஹீரோயின் வந்துட்டு இவளுக்கும் அந்த மாதிரி ரெண்டு பேரும் டீல் போட்டுக்கிறாங்க. அது அதே மாதிரி வந்துட்டு அந்த ஃபோட்டோவும் டெலிட் பண்ண வச்சுட்டு போயிடுறான் அவன். இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் வந்துட்டு இந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியல அவளை அப்படின்னு போய் சொல்லுறேன், வந்து கண்டுபிடிக்க முடியலையா, அப்போ கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருவா, அவன் வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டு நிறைய டென்ஷன்லாம் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறான். அதுக்கு தான் சொல்கிறேன் நீ என் கூட வந்துருப்பே நம்ம போயிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, என் குழந்தைக்கு அப்பா யாருன்னு நான் கண் கண்டுபிடிக்கணும், அதுவும் ஹீரோக்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு இதாகாதுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்கும்போது அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. இந்த விஷயத்த வந்துட்டு இவளுக்கு எப்படி வந்துட்டு மறைக்கிறது, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காளே, இவளை எப்படியாவது வந்துட்டு நான் ஃபாரின் கூப்பிட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி சொல்லும்போது அவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது, இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா இல்லையா, அதனால. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் தான் இருக்கான், ரொம்ப டென்ஷனில் இருக்கான், கண்டபடி ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ வேற பார்த்துட்டானா நம்ம ஹீரோயினை திட்டிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறான். அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போய் பார்த்தா நம்ம ஹீரோயின் வீட்டில் தான் இருக்கா. அவன் வந்துட்டு கேட்குறான், இந்த மாதிரி நீ வந்துட்டு எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நான் வந்துட்டு வெளியே போனேன் என் ஃப்ரெண்டை பார்க்க அப்படிங்கும்போது, யார் உன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். யாரா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு தெரியும் நீ அவனை தானே பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அவள்கிட்ட பேசும்போது நம்ம ஹீரோயின் கடிச்சு வைக்கிறா, அடிக்கிறா, இந்த மாதிரி நிறைய வேலையெல்லாம் பண்ணுறா. நான் பழைய மாதிரி இருப்பேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் வந்துட்டு இந்த மாதிரி என்னை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக தாக்கிட்டே இருக்கே அப்படிங்கும்போது, நீ வந்துட்டு என்னை ஈஸியாக வந்துட்டு தாக்கிடலாம்னு நினைக்கிற, பழைய மாதிரி என்னை கொடுமைப்படுத்தலாம்னு நினைக்கிற, அது முடியாது அப்படிங்கும்போது நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஃபீவராக இருக்கா, அதனால நம்ம ஹீரோயின் தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. நம்ம ஹீரோவுக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லை இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை வந்துட்டு கிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போகிறான். அப்போவும் நம்ம ஹீரோயின் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கா, தேவையில்லாம தப்பாக நடந்துக்கணும்னு நினைக்காத, அவன் வந்துட்டு டிவோர்ஸ் ஆகலை தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாம பண்ணாத, இப்படிலாம் பண்ணினா நான் டிவோர்ஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா உனக்கு நான் ஈஸியாக வந்துட்டு இதாயிருவேன்னு நினைக்காதங்கும் போது, சரி எனக்கு தண்ணி வேணும்னு கேட்பான். அவன் வந்து கொடுக்க மாட்டான். அவன் கோல்ட் வாட்டர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இரு நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வந்துட்டு ச ஹீரோயின் கூட வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா லைட்டாக தெரியாமல் ஹீரோவை கிஸ் பண்ணுற மாதிரி போயிடறா. நம்ம ஹீரோவும் முழிச்சிட்டு இருக்கான். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ரொமான்ஸ் வருது அப்படின்னு சொல்லி பார்க்க போனாலும் அவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க சண்டைக்கு ஒரு முடிவே கிடையாது இந்த இடத்துல. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஆஃபீஸ் போகிறான். ஆஃபீஸ் போகும்போது வந்துட்டு ஹீரோட அசிஸ்டன்ட் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட காதில் போய் ஏதோ வந்துட்டு ஓதிக்கிட்டு இருக்கான். என்னடா வந்துட்டு சீக்ரெட் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஹீரோ கிட்ட சொன்னோடனே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கப்புறமா சரி அவளை வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீ அவளுக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி அனுப்பு அப்படின்னு சொல்கிறான். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் நம்ம ஹீரோயினோட தங்கச்சியை கொன்னால அவளுக்கு போயும் போயும் ஹெல் இது இருக்கு இல்லையா, நெக்லஸ் வாங்கி அனுப்ப சொல்கிறான். அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏதோ பிளானை போடுறானுங்க. அதுவும் இந்த மாதிரி வந்துட்டு நெக்லஸை போட்டுக்கிட்டு வருது வீட்டுக்கு. எங்கன்னா நம்ம ஹீரோட வீட்டுக்கு. நம்ம ஹீரோயினுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இங்கே பார்த்தியா ஹீரோ வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி நெக்லஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்கான், கவிதையெல்லாம் வந்துட்டு எழுதி கொடுத்தான் தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு செம்ம காண்டானாலும் உனக்கு ஒரு வேலையே இல்லையா, அடுத்தவன் புருஷன் பின்னாடி சுற்றுறதே தான் உன் வேலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. எங்கள் ரெண்டுத்துக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், நீ தேவையில்லாம உள்ள வந்துட்டு இருக்காத எங்கள் வாழ்க்கைக்குள்ளே அப்படின்னு சொல்கிறா அவ. அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு அவளை அடிச்சிட்றா. என்ன பழைய மாதிரி இருப்பேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் இருந்துட்டு அங்கே வருவான். அங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ தான் என் கூட சண்டை போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்கிறா. சரி வா நம்ம வெளியே போகலாம், நீ எதுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு வேலைக்காரிட்டெலாம் பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு வந்துட்டு அவன் சொல்கிறான். என்னது வேலைக்காரியா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறா. அப்படி எடுக்கும்போது வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் எடுக்கிற, டெலீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இந்த ஃபோட்டோவை நான் போலீஸ்க்கு அனுப்பி இந்த மாதிரி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ வந்துட்டு அதை டெலீட் பண்ண டெலீட் பண்ணுன்னு கந்து கத்திக்கிட்டு இருக்கான். அதோடைய இந்த எபிசோட் முடித்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.